அனைவருக்கும் வணக்கம். நான் இயக்குனர் எஸ்பி முத்துராமன் பேசுகிறேன். நம் உரத்த சிந்தனைங்கிற அமைப்பு ஒம்பது ஆண்டு காலமாக பாரதி உலா என்ற பெயரில் தமிழகம் இருக்கிற கல்லூரி பள்ளிகளுக்கெல்லாம் போய் மாணவர்களிடத்தில் பாரதியினுடைய கருத்துக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். இதுவரையில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் மாணவ மாணவிகளை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அந்த விழாவை வந்து உதயம் ராம் அவர்களும் ப- பத்மினி பட்டாபிராமி அவர்களும் உரத்த சிந்தை உறுப்பினர்களும் மிகச் சிறப்பாக திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக பல மாணவர் மாணவிகள் நல்ல பேச்சாளர்களாக, பாடகர்களாக, நல்ல கருத்துக்களை சொல்லுகிற, பாரதியினுடைய கருத்துக்களை சொல்லுகிற இளைஞர்களாக உருவாகி இருக்கிறார்கள். அந்த மாணவர்களையெல்லாம் இங்கே சென்னைக்கு அழைத்து வந்து இங்கே சென்னையில் நடக்கிற நிறைவு விழாவிலே அவர்களை பேச வைத்து, ஆட வைத்து, பாட வைத்து, அவர்களுக்கு பரிசுகள் எல்லாம் கொடுத்து ஊக்கப்படுத்துகிறோம். அதன் மூலமாக நிச்சயமாக ஒரு புதிய தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது, இது பாரதியினுடைய தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறோம். அதன் மூலமாக பாரதியை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற பணியை அந்த பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு விழாவில் நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய செயலாளர் அஹ், நம்முடைய ஔவை அருண் அவர்கள் வந்து அந்த மாணவ பிள்ளைகளுக்கெல்லாம் பரிசு கொடுத்து பாராட்டினார்கள். பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் அரசு என்னென்ன செய்கிறது, எப்படி இடத்திலே போய் சேருவது சேருகின்ற முறையிலும் இருந்தது. அவருடைய நம்ம ஔவை துரைசாமி அவர்கள், ஔவை நடராஜன் அவர்கள், அதனுடைய வாரிசாக வந்திருக்கிற ஔவை அருண் அவர்கள் மூன்று தலைமுறையாக தமிழை வளர்த்து கொண்டிருக்கிற குடும்பமாக அது இருக்கிறது. அந்த முறையில் நம்முடைய அருண் அவர்கள் அஹ், நம்முடைய அரசிலே அதிகாரியாக இருப்பதனாலே மக்களோடு கலந்து வந்து அந்த தமிழையெல்லாம் எப்படி வளர்க்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு கேட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் உளம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். ஆகவே ஒன்பது ஆண்டு காலம் வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது என்றால் அதற்கு உதயம் ராம் அவர்களும் பத்மினி பட்டாபிராமி அவர்களும் உரத்த சிந்தனை உறுப்பினர்களும் காரணம். பல பேர் இதற்காகவே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதிலையும் சில பேர் நிதியெல்லாம் கொடுத்து இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு துணையாக இருக்கிறார்கள். அதை போல பல பல பேர் அந்த நிகழ்ச்சிகளில் போய் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர்களையும் பேச வைத்து, பாட வைத்து, ஆட வைத்து அவர்களுக்கு உற்சாகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். அது மாதிரி போவதிலே குறிப்பாக நான் சொல்லுகிறேன், ராசி அழகப்பன், யார் கண்ணன், டெல்லி கணேஷ், இவங்க எல்லாமே போய் மக்களிடத்தில் அந்த மாணவர்களிடத்தில் அந்த விழிப்புணர்வை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களிடத்தில் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே எங்களால் பெரிய பணிகளை செய்ய முடியலை, பெரிய தொண்டுகளை செய்ய முடியலை. ஆனால் பாரதியினுடைய உலாங்கிற பேரில் பாரதியை மாணவர்களிடத்தில், இளைஞர்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிற பணியை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களிடத்தில் மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறுன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி நம்முடைய உதயராமும் ஒரு ஏழு நண்பர்களும் செய்த இந்த முடிவு இன்றைக்கு மக்களிடத்தை போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் கூட இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அப்படிப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள். பாரதியினுடைய கருத்துக்களை எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு செயல்பட்டோமானால் பாரத நாட்டையே நாம் பாரதி நாடாக ஆக்க முடியும். வணக்கம்.
வணக்கம். பாரதி உலா ஒன்பதாவது ஆண்டு அதனுடைய நிறைவு விழா இன்று நடந்திருக்கிறது. நான் வந்து உதயம்ராம், உரத்த சிந்தனை சங்கத்தினுடைய செயலாளர். இந்த ஆண்டு நாங்கள் இருபது நிகழ்ச்சி பண்ணோம். அதில் குறிப்பாக வந்து பெங்களூரில், அப்புறம் ஹைதராபாத்தில், மும்பையில் இங்கெல்லாம் வந்து தமிழ் பேசக்கூடிய மாணவர்களை பேச வைத்து அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு பாரதிய சிந்தனையை கொண்டு போனது இந்த வருஷத்தினுடைய ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லணும், சிறப்பு அம்சம்னு சொல்லணும். அந்த மாதிரி இந்த ஆண்டு வந்து வழக்கமாக வந்து ப வெறும் பாடல் பேச்சு அதோடு இருக்கும். இந்த ஆண்டு எல்லா கல்லூரிகளிலும் பள்ளிகளிலுமே மாணவ அந்த நிர்வாகம் மாணவர்களை நடனம் ஆடுவதற்கு, பாரதியினுடைய பாடலுக்கு நடனம் ஆடுவதற்கு ரொம்ப முயற்சி எடுத்து ரொம்ப சிறப்பாக ஆடினாங்க. இன்றைக்கே மேடையில் ஒரு நான்கு பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்த வகையில் இந்த ஆண்டு நாங்கள் வந்து ஒரு இருபது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டதில் வந்து ராசி அழகப்பன், எஸ்பி முத்துராமன், டெல்லி கணேஷ், யார் கண்ணன், கிரிஜா ராகவன், கீழாம்பூர் சங்கர் சுப்பிரமணியன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை சிறப்பு விருந்தினராக கொண்டு போய் அவர்களுக்கு வந்து பாரதியினுடைய கருத்துக்களை அவர்கள் மூலமாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மதுரையில் வந்து மீனாட்சி மகளிர் கல்லூரின்னு ஒரு கல்லூரி, ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவிகள், அத்தனை மாணவிகளையும் ஒரு இடத்துல நாங்கள் அமர வைத்து பாரதியினுடைய கருத்துக்களை சொல்ல வைத்தது என்பது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரவேற்பு. பாரதி இந்த தடவை இன்னும் கூடுதல் வரவேற்பு என்ன என்றால், நம்முடைய அரசு, தமிழக அரசினுடைய தமிழ்துறை தலைவர் நம்முடைய முனைவர் அருள் அவர்கள் கலந்து கொண்டு எங்களுடைய பணியை பாராட்டியதும், தமிழக அரசோடு சேர்ந்து சில பணிகளை செய்ய செய்வதற்கு உரத்த சிந்தனை உதவ வேண்டும் என்று சேர்ந்து பண்ணலாம் என்ற ஒரு யோசனையும் தெரிவித்திருப்பது எங்களுடைய என்ன சொல்வதுன்னா இன்னும் கொஞ்சம் பணி சுமை அதிகமாகும். ஆனாலும் பாரதியும் தமிழும் நாம் வந்து நம்முடைய இரு கண்கள், இந்த பாரதியையும் தமிழையும் கொண்டு போவதற்கு அரசோடு நாம் கைகோர்க்கிறோம் என்கின்ற பெருமை இந்த சுமையை நிச்சயமாக குறைக்கும் என்று நினைக்கிறேன். இந்த மன நிறைவோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட மன நிறைவோடு கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் மாணவிகளுக்கும் நாங்கள் வந்து எங்களுடைய பாராட்டுகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வந்து சமூக வலைதள.
நம்ம நினைக்க நம்ம வந்து நம்ம வந்து என்னென்னா, ஒரு தலைமுறையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா சினிமாவால் நம்ம குழந்தைங்க கெட்டு போய்டும்னு நினச்சோம். சினிமா வந்ததுக்கு பிறகு டிவியால் கெட்டு போய்டும்னு நினச்சோம். டிவி வந்ததுக்கு பிறகு சமூக வலைதளங்களால் கெட்டு போய்டும்னு நினச்சோம். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தலைமுறையில், நாங்களாக இருக்கக்கூடிய தலைமுறையில் சினிமா பார்க்கக்கூடாது இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு தலைமுறையில், என் பையன் தலைமுறையில் நம்ம அதிகமாக டிவிக்கு அடி அடிக்ட் ஆகிடக்கூடாது, போ அதிக போதையாகிடக்கூடாதுன்னு நினச்சோம். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்கிறோம், ஃபோன் பார்க்காத அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப இன்றைக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம் தான். அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து தமிழின் மீது மாணவர்களுக்கு ஒரு ஈடுபாட்டை கொண்டு வரணும். நம்ம தமிழ் மொழியினுடைய பெருமை அவர்களுக்கு ஒரு தலைமுறைக்கு தெரியாமையே போயிடக்கூடாது. தமிழில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், தமிழில் இருக்கக்கூடிய புலவர்கள், கவிஞர்கள் இவர்களெல்லாம் தெரியாமல் போய்விடக்கூடாது என்ற ஒரு கவலையில் தான் இதை ஆரம்பித்தோம். இப்போ தமிழ் வளர்ச்சித்துறை வந்து இன்றைக்கி அவர் சொன்ன தகவல் வந்து பார்த்திங்கன்னா, அரசு பள்ளிகளில் வந்து இந்த மாதிரி நிறைய போட்டிகள் வைக்கிறது, தமிழக அரசு போட்டிகள் வைப்பது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு முக முயற்சி தான். ஏன்னா வணிக ரீதியான பள்ளிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம இன்றைக்கி அரசு பள்ளிகளில் தமிழக அரசே இறங்கி கீழே இறங்கி அவர்களுக்கு திறனறிதல் போட்டி, இது மாதிரி பேச்சு போட்டி, நட நான் வந்து இசை போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டின்னு பரிசு தொகையெல்லாம் அதிகமாக கொடுக்குறாங்க. அப்போ இந்த ஒரு முன்னெடுப்பை வந்து நாம் எல்லாருமே வரவேற்கணும். அதுக்கு பெற்றோர்களும் ஆதரவு கொடுக்கணும், குழந்தைகளும் ஆதரவு கொடுக்கணும். சமூக வலைதளங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக நம்ம வந்து நம்ம குழந்தைகளை நம்மளுடைய கட்டுப்பாடில் நாம வைக்கலைன்னா யார் வைக்க முடியும் வைக்க முடியும்
அரசு பள்ளிகளில் வந்து கலைக்கழக போட்டிகளும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்துவாங்க. இப்போ அது இருக்கான்றது தெரியாத அளவுக்கு பசங்களுக்கான பணி சுமை, பா பாடச்சுமை அதிகமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் தனியார் பள்ளிகளில் சுத்தமாக விளையாட்டுக்கோ மற்ற கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ்க்கோ அனுமதி இல்லை. உரத்த சிந்தனை அவர்களை அணுகி இந்த மாதிரி கேட்கும்போது அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
கொஞ்சம் கஷ்டமாக தான் சார் இருந்தது. நாங்கள் முதல்ல முத்துராமன் சார் நாங்கள்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழில் போகும்போது இதெல்லாம் நாங்கள் எங்கள் பள்ளிகளில் கிடையாது, எங்கள் குழந்தைகளுக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதனுடைய காலகட்டம் வந்து இதனுடைய வரவேற்பு இருக்கிறத பார்த்து, ஒரு ஸ்கூலில் பண்ணுறதை பார்த்து அவங்க அடுத்தது அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கிறத பார்த்து எங்கள் ஸ்கூல்லையும் பண்ணுங்க அப்படின்னாங்க. நாங்கள் முதல்ல ஐம்பது நிகழ்ச்சிகள் பண்ணோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொரோனாவுக்கு முன்னாடி. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் தான் ரொம்ப, அரசு பள்ளிகளில் என்ன நடத்துறதுல நாங்கள் போய் நடத்துறதுல என்ன சிரமம் இருக்குன்னா, அரசுக்கிட்ட பர்மிஷன்லாம் வாங்கணும், டிஇஓ கேட்கணும், சிஇஓ கேட்கணும் அப்படின்வாங்க. ஆனால் இப்பொழுது ரெண்டு வருடமாக நம்முடைய நம்முடைய ஸ்டாலின் அவருடைய அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தராங்க. அதுவும் மாணவர்கள் மத்தியில் தமிழை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக திருக்குறள் முற்றோதல், இந்த மாதிரி பேச்சு போட்டி, திறனறிதல் போட்டி இதெல்லாம் வந்து கொண்டு வராங்க. ஸ்போர்ட்ஸை அதிகமாக போட்டு மோ மோட்டிவேட் பண்ண. அப்போ அரசாங்கமே இதை உணர்ந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தைகளுக்கு வந்து இதெல்லாம் கொண்டு வரணும், அரசாங்கமே அதில் ஈடுபடும் பொழுது நிச்சயமாக ஒரு ஒரு ரெண்டு மூணு வருடம் கழித்து வந்து இது வந்து இப்போ நம்ம அந்த காலத்தில் இருந்த மாதிரி பேச்சு போட்டிகள்லாம் தொடர்ந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பாரதி உலா வந்து ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் போய் என்ன செய்யுதுன்னு சொன்னால், முதல்ல பாரதியாருடைய சொற்களை மனப்பாடம் பண்ண சொல்லுது. அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்கள் பேசி காட்டுன்னு சொல்லுது, நாட்டியம் ஆட சொல்லுது, பாட்டு பாட சொல்லுது. இதன் இதனால் என்ன நிகழுதுன்னு சொன்னால், பாரதியார் சொன்ன அந்த சமூக நீதி, சமத்துவம், ஏற்ற தாழ்வுகள் இல்லாத ஒரு உலகத்தை கொண்டாடணும் அப்படிங்கிற உணர்வை, ஒரு பாதிப்பை பாரதியாருடைய சொற்களின் வழியாக எல்லா பள்ளி மாணவர்களும் புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதுக்கான இடத்த இது பண்ணியிருக்கு. இதுதான் முக்கியம். இந்த மேடு பள்ளமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் வெறும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதை பாரதியார் என்கிற சொற்களின் குறியீடாக வைத்துக்கொண்டு இந்த பாரதி உலா வந்து கடல் கடந்து நாடு கடந்து மக்களின் முன்னால, பிள்ளைகளின் முன்னால போய் கொண்டு வந்து சேர்க்குது. அது உண்மையிலேயே அதனுடைய பிரதிபலன் எங்களுக்கு தெரியுது. குறைகள் களையப்பட்டு நிறைகள் அதிகமாக வருவதற்கு தமிழ் புலவன் பாரதியின் மூலமாக இந்த செய்கிற அந்த உரத்த சிந்தனையுடைய பாரதி உலா உண்மையிலேயே ஒரு நல்ல நேர்மறையான ஒரு சமூகத்தை உருவாக்க பாடுபடுது. அதை கண்ணுக்கு எதிராக எங்களுக்கு அது பலனையாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். சமூகம் நிச்சயமாக மேம்படும்.
சார், இப்போ ஆங்கில மொழியோட ஆதிக்கம்
ஆங்கிலம் வழியாக படிப்பது என்பது தமிழ் நமக்கு வேலை வாய்ப்புக்காக அது தேவைன்னு ஒரு அரசு சொன்னதுனால அதை படிக்கிறாங்க. எப்படி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அம்மா விட்டுருவேன் அப்படின்ற பயம், அது மாதிரி தான் இது. தாய்மொழி என்பது உயிரோடும் உணர்வோடும் இதய துடிப்போடும் கலந்தது. தமிழ் மொழி தாய்மொழியாக இருக்கும் பட்சத்தில் எந்த மொழிகள் வந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையாக எடுத்துக்கொள்வார்களே, இந்த மொழி மட்டும்தான் வாழ்க்கையாக மாறிவிடும். அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம்.
இல்லை, முக்கியமான விஷயத்தை வந்து நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அதாவது
தமிழ் வந்து வாசிக்கிற பழக்கம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மீட்டெடுக்கிறதுக்காக தான் இந்த இயக்கமும் செயல்படுதுன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு நிறைய பொருள்கள் வேணும். பின்னாடி வந்து பேக்கப் என்று சொல்கிற அரசு, அரசாங்க நிறுவனங்கள், நிறைய பணம் வச்சுக்கிறவங்க குணமோடு செயல்படுகிற இந்த இயக்கத்தோட சேர்ந்து பிள்ளைகளின் மத்தியில் போய் இவ்வளோ பெரிய எழுச்சியை உண்டு பண்ணுறாங்களே, ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உதவுனாங்கன்னு சொன்னாக்கா உண்மையிலேயே ஆங்கிலம் என்பது உதட்டுக்கு வெளியேயும் தமிழ் என்பது உயிராகவும் அது மாறிவிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும் சார். இன்றைக்கி ஊடகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நிறைய சேனல்ஸ் வந்துருச்சு, இன்றைக்கி நிறைய யூடியூப் சேனல் கூட வந்துருச்சு. ஆனால் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, இளைஞர்களுக்கு எதை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆட்டம் பாட்டம், அது தேவையில்லாத இந்த விஷயங்கள், சினிமா சம்பந்தமான நிகழ்ச்சிகள், அப்புறம் த திறமையை வலுப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இந்த குத்துப்பாட்டு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதுக்கான ஏகப்பட்ட ஸ்பா வந்து விளம்பரதாரர்கள் வந்து குமிகிறாங்க. பட் இது மாதிரி ஒரு ஒரு நல்ல நோக்கத்தோடு நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னும் போது இதுக்கு விளம்பரதாரர்களுடைய இந்த ஆதரவு இருக்கணும். இப்போ எங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு பேர் தான் எங்களுக்கு பர்மனெண்ட்டாகவே ஒரு ஒன்பது வருஷமாக விளம்பரதாரர்களாக இருக்காங்க. ஆனால் இது வந்து பெருக வேண்டும் அந்தந்த பகுதியில். இப்போ இது இவங்கெல்லாம் சென்னை பேஸ், சென்னை அடிப்படையாக கொண்டவர்கள். இப்போ திருச்சியில் நடத்துகிறோன்னா திருச்சியில் இருக்கிற ஒரு அஞ்சு பேர் வரணும், முன்னுக்கு வரணும் அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு, அது தொலைக்காட்சியில் ஒளிபரப்புவதற்கெல்லாம். இப்போ இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம த சில ச ஊடகங்கள் வந்து இதை எடுத்து நடத்தணும். இந்த மாதிரி போட்டிகளை அவங்க நடத்தணும். ஒரு இப்போ கூட விஜயிலெல்லாம் நடத்துனாங்க ஒரு காலகட்டத்தில், இந்த பேச்சு போட்டியெல்லாம் நடத்துனாங்க. ஏதாவது ஒரு சேனலில் வந்து எப்போவாவது ஒரு தடவை நடத்துறத விட இதெல்லாம் ஒரு தொடர் நிகழ்ச்சியாக நடத்தணும். ஒரு மெகா சீரியல் நடக்குது, இந்த மாதிரி என் மாவட்டந்தோறும் வந்து ஒரு ஒரு போட்டியை வந்து நடத்தக்கூடாது. பேச்சு போட்டி, பாரதியார் பற்றியோ இல்லை வஉசியை பற்றியோ தேசிய தலைவர்களை பற்றியோ தேசத்தை பற்றியோ ஒரு நிகழ்ச்சி பண்ணால் அது சேனல் என்ன எதிர்பார்க்குறாங்க, ஸ்பான்சர்ஸ் தான் நாங்கள் பண்ணுவோம். அதற்கு கொஞ்சம் அதாவது பாரதியார் சொல்லுவாங்க இல்லையா, பணம் மிகுந்தவர் பொக்கு வைத்தாரி, பணம் குறைவாக இருக்கிறவங்க சொற்களை சொற்களையாவது கொடுங்கன்ற மாதிரி இருக்கிறவங்க நிதியாக கொடுங்க, இல்லைன்னா சப்போர்ட் பண்ணுங்க.
நீதி.
அப்படி பண்ணினா இந்த பாரதி உலா வந்து இப்போ இருபது முப்பதுன்னு பண்ணுறது அந்தந்த மாவட்டத்தில் நிறைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கும். பாரதிக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் அதை வந்து நிறைய தலைவர்களை பற்றி நம்ம பேச முடியும். பணம் தானே முக்கியம், பணம் முக்கியம், அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி முக்கியம், விளம்பரம் முக்கியம், ஆதரவு வேணும். இதையெல்லாம் தருவதற்கு எல்லாரும் முன் வரணும் என்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.